உரிமை உங்களுக்கு இருக்கு. ஆனா நான் இனியாவோட அப்பா இல்லைன்னு சொல்ற உரிமை இங்க உங்க யாருக்குமே கிடையாது.
பாக்கியலட்சுமியில் இன்றைக்கான ப்ரொமோ பார்த்தீங்கன்னா, நம்ம இனியாவோட பிரின்ஸிபல் வந்து இனியாவையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு உங்கள் பேரண்ட்ஸோடு வந்து என்னை பார்க்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இனியா அவங்க கோபிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே கோபி இருந்துட்டு, டேடி நான் இருக்கேன்ல, நான் வந்து பிரின்ஸிபல்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிரின்ஸிபலை பார்க்குறதுக்கு பாக்கியா, ஈஸ்வரி, தாத்தா மூணு பேரும் போகிறாங்க. பாக்கியாட்ட நம்ம பிரின்ஸிபல் சொல்கிறாங்க, முதல்ல டிசியை வாங்கிட்டு போய் வேறு காலேஜில் சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே நம்ம பாக்கியா இருந்துட்டு, மேடம் சாரி மேடம், இனியாவை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. உடனே பிரின்ஸிபல் இருந்துட்டு இனியாவோட அப்பா எங்க அப்படின்னு கேட்ட உடனே நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அவளுக்கு வந்து அப்பாவே கிடையாது, அவங்க வந்து வேறு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு உண்மையை சொல்லிடுறாங்க. கோபி ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வந்து, இப்போ என்ன நடந்துச்சுன்னு பிரின்ஸிபல்கிட்ட இப்படி பேசிட்டு வந்திருக்கீங்க, என்னை வந்து உங்கள் பையன் இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு வந்து உரிமை இருக்குது, ஆனால் இனியா வந்து என் பொண்ணு இல்லைன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு அவள் கரெக்டாக தானே சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவள் வந்து என்னோட பொண்ணு அப்படின்னு நம்ம கோபி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு ஃபுல்லாக.